கண்டவரையே தொழுவோம் மே வாருமே உண்மையின் உருவே உன்னத திருவே உளமதில் வாழுமே பலியும் நீர்தானே பகிர்வும் நீர்தானே பணிவும் நீர்தானே பரமும் நீர்தானே வானக உணவே வாழ்ந்திடும் இறையே வசந்தமே வாருமே நன்மை வரும் என்றே விரைந்து ஒன்று வந்தோ என்னில் வரும் என்றே எங்கள் நல்லாயனே, தாகமிழும் மாத்துமந்தான் மேற்கும் தாகமிழும் மாத்துமந்தான் மேற்கும் தாயின் குணம் கண்டோம் கும் சிலுவை பலியினிலே முழுமனதும் இணைந்திடவே சிறகின் நிழலினிலே எமை முழுதும் அணைப்பவரே வானக உணவே வாழ்ந்திடும் இறையே வசந்தமே வாருமே உண்மையின் ஒருவே உன்னத திருவே உளமதில் வாருமே கிழமை மாலை ஜெபம் பிதாவுடையவும் சுதனுடையவும் இஸ்பிரித்து சார்ந்து உடையவும் நாமத்தினாலே ஆமேன் மதுரமான சேசுவே எனக்கு நடுவராய் இராமல் இரட்சகராயிரும் தேவ திருவுல வேலைகளிலும் ஜப தியானங்களிலும் நான் அகன்ற பின் சரீரம் சுகம் பெற ராக்காலம் வர செய்த மற்ற வல்லபமும் மற்றற்ற ஞானமும் மற்றற்ற இடக்கமும் உடைத்தான எங்கள் தேவனே நாங்கள் இந்த நாளில் ஆத்ம சரீரத்திலும் மற்றும் வெளி விஷயங்களிலும் தேவரிடத்தில் பெற்றுக்கொண்ட சகல நன்மைகளையும் புத்தியில் நினைத்துக்கொண்டு எங்கள் ஜீவியத்தின் ஆரம்பம் தொட்டு இதுவரையும் நாங்கள் அடைந்த சகாய உபகாரங்களையும் அனுகிரகங்களையும் ஆராய்ந்து பார்த்து மன மகிழ்ச்சியோடையும் நன்றியறிந்த நமஸ்காரங்களை கையேற்று பிரார்த்திக்கிறோம் சர்வ லோகங்களையும் எங்கள் புத்திக்கு எட்டாத சர்வ வியாபகத்தோடு ஆண்டு நடத்தும் நித்திய ஏக திருத்துவ கடவுளே பற்பல வேலைகளால் பலவீனப்பட்ட எங்களுடைய சரீர இலைப்பாற்றிற்காக இந்த ராத்திரி காலத்தை கட்டளையிட்டதற்காக உண்மை வணங்கி செய்கிறோம் எங்கள் ஆத்துமம் ஆத்துமதியை அடைய மனிதர் புத்திக்கு எட்டாத அதை யாவரும் எளிதில் அடைய தேவ திரவிய அனுமானங்களை ஏற்படுத்தினதற்காகவும் மனம் குறித்து உம்மை ஏத்தி சுதித்து போற்றி புகழ்ந்து நமஸ்கரிக்கிறோம் நாங்கள் அனுசரிக்க வேண்டுமென்று தேவரில் நிரூபித்த கட்டளைகளை மீறி உமது நீதியின் பாதையை விட்டு பல வகையிலும் அகன்றோம் என்று கண்டு மெத்தவும் பிரலாபிக்கிறோம் இந்த ராத்திரியில் முதலிய தீமைகள் எங்களுக்கு வரவொட்டாமல் பணியை உண்ட புஷ்பங்கள் மலர்வது போல நாளை காலை நேரத்தில் கற்புடையவராய் கண் விழித்து உமக்கு பூசை நைவேத்தியங்களை செய்ய எங்களுக்கு அனுக்கிரகம் செய்திருள்ள தேவகிரை தாழ்ச்சியுடன் பிரார்த்திக்கிறோம் பிரார்த்திக்கிறோம் சர்வ வல்லவம் பொருந்திய கடவுளே முதல் ரெக்கைகளின் கீழ் எங்களை காப்பாற்றியிடலும் நாங்கள் இன்று செய்த குற்றங்களை நினைத்து கலங்கி கசிப்படுகிறவரபடியால் அவைகளுக்கு சம்பூர்ணத்தை கொடுத்திடலும் எங்கள் உடல் படுக்கையில் இலைப்பாரும் பொழுது எங்கள் ஆத்துமும் உமது திரு இருதயத்தில் இலைப்பாரச் செய்திடலும் எங்கள் புத்தி மனது உமது ஊழியத்தில் நிலை கொண்டிருக்கவும் மரண சிந்தனையோடு நாங்கள் செய்யும் முயற்சிகளை கையேற்று எங்கள் சரீரம் உமது ஊழியத்திற்கு உபயோகம் படவும் ஆத்துமம் ஒளி கொண்டு உம்மை நாடி நிற்கவும் செய்திருளும் சுவாமி என் ஆத்துமமானது ஆண்டவரை வணங்கி சோஸ்திரம் செய்கிறது என் ரட்சணியமாகிய சர்வேஸ்வரன் இடத்தில் என் ஆத்துமம் ஆனந்தமாய் எழும்பி மனமகிழ்கின்றது தமது அடிமையானவளுடைய நீசத்தனத்தை கிருபாக கிருபாக சனத்தால் பார்த்தபடியினாலே இதோ எல்லோரும் இக்காலம் முதல் தலைமுறை தலைமுறையாக என்னிடத்தில் செய்தருளினார் மேலும் அவருடைய நாமம் அச்சிஷ்ட நாமம்தானே தமக்கு பயந்திருக்கிறவர்களுக்கே தலைமுறை தலைமுறையாக தமது கிருபையை செய்வார் தம்முடைய கையின் பலத்தை காட்டி தங்கள் இதயத்தின் விசாரத்தினால் கர்வமுள்ள பெயர்களை சிதறப்படினார் பலம் உடை பலம் உடைத்தானவர்களை ஆசனத்தினின்று தள்ளி தாழ்ந்தவர்களை உயர்த்தினார் பசித்திருக்கிறவர்களை தம்முடைய நன்மையினாலே நிரப்பி தனமுள்ளவர்களை வறுமைக்குள்ளாக்கினார் ஆபிரகாம் என்பவருக்கு ஊழியுள்ள காலம் அவருடைய சுத்த பிதா பிதாக்களுக்கு சர்வேஸ்வரன் திருவுளவும் பற்றினபடியே தமது கிருபியை நினைத்து தம்முடைய தாசராகி இஸ்ரேல் ஜனங்களை பரிகிரகம் செய்தார் பிதாவுடையும் சுதனுடையவும் இஸ்பிரித்து சாந்தவுடையவும் நாமத்தினாலே ஆமேன் பிரார்த்திக்க கடவும் சர்வத்துக்கும் அல்ல சர்வேஸ்ரா சுவாமி தேவரீர் அச்சிஷ்ட பரிசுத்த அச்சிஸ்ட பரிசுத்திமாரே இவ்வுலகில் வளர்க்கும் தகப்பனாகவும் கொண்டீரே அவருடைய புண்ணிய பலன்களை பார்த்து ஏ தேசத்திலும் தப்பறைகள் நீங்கவும் திருச்சபை வளரவும் அவரை நம்பின நாங்கள் எல்லோரும் புண்ணியத்திலே நிலை நின்று நல்ல மரணத்தை அடையவும் அவரோடே எப்போதும் தேவரீரை ஸ்துதித்து மோட்ச பாக்கியத்தை அனுபவிக்கவும் கிருபை செய்தர்களும் இந்த மன்றாட்டுக்களை எல்லாம் உம்மோடையும் இஸ்பிரித்து உடையும் ஏக சர்வேசுரனுமாய் நித்திய ஜீவியருமாய் ராஜ்ஜியப் பரிபாலனம் செய்கிறவருமாய் இருக்கிற இயேசுநாதருடைய திருமுகத்தை பார்த்து தந்தரலும் ஆமேன் கல்லனை பக்ினி மறைந்து முடிவு பெறுக புரிய முறைகள் வருக புலன்களாரே மனிதன் நிதனை மரியையை நீக்க விசுவாசத்தின் புகழ்சியோடு வெற்றியாகும் வீட்பின் பெருமை மகிமையோடு வலிமை வாத்து யாகுமாக இருவரிடமாய் வருகின்றவராம் சம புகழ்ச்சி என்று உண்டாகவரா திரியக தேவன் வாழ்கவே வாணி நின்று அவர்களுக்கு அப்பமளித்தீரே இனிமையால் தன்னகத்தை கொண்ட அப்ப ஜெபிப்புமாக இறைவா இந்த வியப்புக்குரிய திருவரச் சாதனத்திலே உம்முடைய திருப்பாடுகளின் நினைவு எங்களுக்கு விட்டு சென்றீ உமது திருவுடல் திரு ரத்தம் இவற்றின் மறைபொருளை வணங்கும் நாங்கள் உமது மீட்பின் பலனை இடைவிடாமல் சுவைக்க அருள் பொருவீராக என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற உம்மை மன்றாடுகின்றோ Ah <laughs> மகன் கிறிஸ்து போற்றி அவதம் திரு அன்பே போற்றி அருள் திரு தூய ஆவி போற்றி அவதம் திரு நாடம் போற்றி அருள் திரு அன்மை மரியாள் போற்றி அவ தம் திரு தூய்மை போற்றி அருள் திரு சூசை